Akilam Media வின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிகப்பெரிய மலைகள் சூழ்ந்த மிக கடுமையான ஒரு பாதையில் ரயில்வே துறையை மிக வேகமாக அமைத்து ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய பொறியியல் தொழில்நுட்பம் உலக நாடுகளை மிகப்பெரிய வியப்பில் ஆழ்த்தி இருக்கின்றது. மொசாட் அமெரிக்க உளவாளிகளை மிகப்பெரிய அளவில் ஈரான் வேட்டையாடி இருக்கின்ற அறிவிப்பு. நேட்டோ ரஷ்யா இடையில் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்குமா என்று அஞ்சத்தக்க வகையில் அங்கிருக்கும் நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவில் தற்போது மாற்றமடைந்திருக்கின்றன. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சர்வதேச நாடுகளின் மிகப்பெரிய பொருளாதார தடை, குறிப்பாக அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிலிருந்து எந்த ஒரு முக்கிய பொருளோ தொழில்நுட்பமோ அல்லது தொழில்நுட்பவியலாளர்களோ செல்ல முடியாத அளவுக்கு இறுக்கமான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் ஈரான் தன்னுடைய முக்கிய நகரங்களை இணைக்கத்தக்க வகையில் நூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமுடைய ரயில்வே மலப்பாங்கான மிக சவாலான ஒரு பாதையில் நிலப்பரப்பில் ரயில் பாதை அமைத்து மிக வேகமாக ரயில் பாதை அமைத்து அதை இன்று நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அடுத்து வரும் நாட்களில் ஈரானின் முக்கிய நகரங்கள் ரயில்வே ஊடாக இணைக்கப்படும் அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகள், இருபத்தி ஒன்பது முக்கிய பாலங்களை கொண்டு அமைக்கப்பட்ட இந்த ஈரானின் ரயில்வே துறை எந்த ஒரு வெளிநாட்டு உதவியுமின்றி கட்டப்பட்ட வர்த்தக வழித்தடங்களாக மாறியிருக்கின்றது. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளில் எந்த ஒரு நாட்டிலுமே இவ்வளவு விரைவாக வேறு நாடுகளின் உதவியின்றி ஒரு மலை சூழ்ந்த பிரதேசத்தில் இவ்வாறான ரயில் பாதைகள் அமைக்கப்படவில்லை என சர்வதேச பொறியியலாளர்களே வியப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி ஈரானிய பொறியியலாளர்கள் மிக துரிதமாக எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு மிக குறுகிய காலப்பகுதியில் அறுபத்தி ரெண்டு சுரங்க பாதைகள் அடங்கிய மலை ரயில் பாதை அமைத்திருக்கின்றார்கள். ஈரான் போர் தொழில்நுட்பத்தில் மட்டுமல்ல, ஏவுகணை ட்ரோன் தொழில்நுட்பத்தில் மட்டுமல்ல, உட்கட்டுமான வளர்ச்சியிலும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இது சான்றாக இருப்பதாக பல்வேறுபட்ட ஊடகங்களும் செய்தி பகிர்ந்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய உளவுப்படை தளபதி இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், ஈரானுக்குள் நாசவேலை ஏற்படுத்துவதற்காக காத்திருந்த ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய அமெரிக்க உளவாளிகளை மொத்தமாக நாங்கள் கைது செய்திருப்பதாகவும் அவர்களுடைய உளவு வலையமைப்புகளை மிகப்பெரிய அளவில் தகர்த்தெறிந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் ஈரான் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் நேருக்கு நேர் மோதுவதை விட தன்னுடைய மொசாட் உளவு படையை வைத்து உளவாளிகளை உள்ளே அனுப்பி நாச வேலைகளை மிகப்பெரிய அளவில் செய்த பின்னரே இராணுவ தாக்குதலை, விமான தாக்குதலை நடத்துவார்கள். அமெரிக்காவின் சிஐஏயும் அதே போன்ற ஒரு வழிமுறையை தான் பின்பற்றுகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரானின் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஒளிந்திருந்த ஆயிரக்கணக்கான மொசாட் சிஐஏ உளவாளிகளை தாங்கள் கண்டுபிடித்திருப்பதாகவும் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீதான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அவர்களுடைய கண்டுபிடிப்பால் மிகப்பெரிய உளவு வலையமைப்பு நாச வேலைகள் முறியடிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வி. நாளைய தினம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க இருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் சமாதான பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபக்கத்தில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள் இரண்டு பக்கத்திலே நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதிலும் நேற்றைய தினம் உக்ரைன் மீது ரஷ்யா மிக கடுமையான இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய அஞ்சூற்றி பதினாறு ட்ரோன்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு தங்களுடைய தலைநகரம் கீவை தாக்கியிருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். நேற்று இரவு தொடங்கியதிலிருந்து அஞ்சூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், அதில் அதிகளவானவை ஈரானின் ஷாகித் ட்ரோன்களும் கென்சால் ஏவுகணைகள் உட்பட சுமார் நாற்பது ஏவுகணைகளும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும், எரிசக்தி நிலையங்கள் மற்றும் எரிவாயு கிடங்குகள், பொதுமக்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்புகள் பல சேதமடைந்திருப்பதாகவும், மின்சார கட்டமைப்பை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலால் ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகள் மின்சாரமின்றி துண்டிக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கடந்த ஒரு சில மாதங்களில் இது உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. நாளை தினம் உக்ரைன் அதிபர் ட்ரம்பை சந்திக்கும் நேரத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதல்கள் மிகப்பெரிய பதற்றத்தை உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனின் உட்கட்டுமானங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர், உக்ரைன் அமெரிக்கா இடையிலான முறுகலை தொடர்ந்து உக்ரைனுக்கு நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு ஒன்றே தற்போது மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனை ஆதரிக்கும் விடயம் தொடர்பாக நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மிகப்பெரிய முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பால்டிக் பிராந்தியத்தில் ஐரோப்பாவுடன் சாத்தியமான ஒரு போர் ஏற்பட்டால் அதை சமாளிப்பதற்காக ரஷ்ய படைகள் கலின்கிராட்டின் பாலஸ்டிக்கில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது கடற்படை, காலாட்படை, விமானப்படை பிரிவுகளை விரிவுபடுத்தி மிகப்பெரிய அளவில் அங்கு போர்க்கப்பல்கள், காலாட்படைகள், அதிநவீன குரூஸ் ஏவுகணைகளை நிறுத்தி வைத்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. போலந்துக்கும் லிதுவேனியாவுக்கும் இடையில் அமைந்துள்ள கலின்கிராட் ஐரோப்பாவில் ரஷ்யாவின் மிக மிக மூலோபாய உணர்திறன் வாய்ந்த இராணுவ நிலைகளில் ஒன்றாகும். நேட்டோவின் கிழக்கு பகுதிகளில் அதிகரித்து வரும் பதற்றத்துக்கு மத்தியில் கலின்கிராட்டின் பகுதியில் குறிப்பாக ரஷ்யாவினுடைய இந்த இராணுவமயமாக்கல் நேட்டோ நாடுகளுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கலின்கிராட்டை கலினின்கிராட்டை கைப்பற்றுவது தொடர்பாக அமெரிக்க தளபதி ஒருவர் நேற்று ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். தேவைப்பட்டால் கலின்கிராட்டை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று அவர் தெரிவித்தமைக்கு ரஷ்ய தூதரும் இன்று பதிலடி கொடுத்திருக்கின்றார். முற்றிலும் பைத்தியக்காரர்கள் மட்டுமே ரஷ்யாவிடமிருந்து கலின்கிராப்டை கைப்பற்றுவது குறித்து பேசுவார்கள். அவ்வாறு இந்த கலின்கிராப்ட் பகுதியை கைப்பற்றுவதற்காக அமெரிக்க நேட்டோ படைகள் எங்கள் மீது படையெடுத்தால் நாங்கள் என்ன ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று நீங்கள் கேட்காதீர்கள். அதன் பின்னர் எங்களின் இதுவரை பயன்படுத்தப்படாத பல ஆயுதங்கள் போர்க்களத்திற்கு வரும் என்பதை எதிரிகளுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். அது உலகம் கண்டிராத பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஒரு எச்சரிக்கையையும் ரஷ்யா விடுத்திருக்கின்றார்கள். கலின்கிராட் போர்க்கப்பல்கள், காலாட்படை அதிகரிப்பு ஒருபுறம் இருக்க, பெலாரஸில் புதிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை, ஓர்ஷானிக் ஏவுகணைகளை ரஷ்யா நிறுத்தியிருப்பது ஐரோப்பாவுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. செயற்கைக்கோள் பட பகுப்பாய்வுகளின் அடிப்படையில் ரஷ்யா அதன் மேம்பட்ட அணுசக்தி திறன் கொண்ட ஓர்ஷானிக் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கிழக்கு பெலாரஸில் விமானப்படை தளத்தில் நிலைநிறுத்தி இருக்கின்றமை புகைப்படங்களூடாக ஆதாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. பெலாரஸின் மிக முக்கியமான விமானப்படை தளத்திலிருந்து ஐரோப்பா முழுவதும் இருக்கும் இலக்குகளை இந்த ஏவுகணைகள் துல்லியமாக தாக்கும் தூரத்தில் தான் அமைந்திருக்கின்றன. ரஷ்யாவினுடைய இந்த ஓர்ஷானிக் ஏவுகணைகள் நிறுத்தி இருக்கக்கூடிய பெலாரஸ் பகுதி பல ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்ற ஒரு பகுதியாக இருப்பதால் ஐரோப்பா ரஷ்யா இடையிலான பதற்றமும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக ஐயாயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேல் சென்று ஒலியை விட வேகமாக சென்று தாக்கக்கூடிய இந்த ஏவுகணைகளை எந்த ஒரு வான் பாதுகாப்பு சாதனங்களாலும் இடைமுறிக்க முடியாது என ரஷ்யா தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அந்த ஏவுகணைகளை தான் தற்போது அங்கே நிறுத்தியிருக்கின்றார்கள். இறுதியாக பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பலுசிஸ்தான் ஆயுதப்படைகளுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. இதில் பதினேழு பலுசிஸ்தான் படைகளை சேர்ந்தவர்களை தாங்கள் சுட்டுக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
பலுசிஸ்தானின் கோலு, கலாட் மற்றும் பாங்ஷூர் ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து தாங்கள் அங்கு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அங்கு மறைந்திருந்த பலுசிஸ்தான் ஆயுத குழுவினர் தங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் பதினேழு பலுசிஸ்தான் இயக்கத்தை சேர்ந்தவர்களை சுட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவித்திருப்பதுடன் மிகப்பெரிய அளவிலான ஆயுத தளபாடங்களையும் வெடிமருந்துகளையும் தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் இராணுவம் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது என்ற செய்தியையும் பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இவை தற்போது வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னொரு செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.